வணக்கம்ப்பா. இந்த பித்த உடம்புக்காரவங்களுக்கு ஒரு மாதிரி கிறுகிறுப்பு வரும், தலை சுத்தல் வரும், வாமிட் வரும். காலையில் எந்திரிச்சோன்னே வாமிட் வரும்போது அப்படியே மஞ்சள் கலராக வரும். அதெல்லாம் பித்தம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி உள்ள பித்த உடம்புக்காரவங்க டீ காப்பி குடிக்கவே குடிக்காதீங்க. அவங்க வந்து காலையிலையும் சாயந்தரமும் சுக்கு மல்லி காப்பி குடிக்கலாம். சுக்கு மல்லி காப்பினா சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணு திரிகடுகம்னு சொல்லுவாங்க. அந்த திரிகடுகத்து கூட கூட கொஞ்சம் அந்த குளிர்ச்சி சேரணுங்கிறதுக்காக இந்த மல்லி விதை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு கொஞ்சம் கருப்பட்டியை சேர்த்து நீங்கள் அதை காப்பியாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பித்தத்துக்கு அதை சரி பண்ணி கொடுக்கும். அதனால் பித்த உடம்புக்காரவங்க டீ காப்பியை தவிர்த்துருங்க. இந்த திரிகடுக பொடி வந்து உடம்புக்கு பல விதத்தில் ஆரோக்கியத்தை கொடுக்கறது. அதனால் இந்த சுக்குமல்லி காப்பி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். காலையிலையும் சாயந்தரமும் எப்போவுமே குடிக்கிறது நல்லது தான்.